பற்ற வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜோதி தீபமாட்டம் எரியும். இப்படி அப்படி நல்லா சாமிகள்லாம் காமிச்சு முடிச்சு அணைச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து புகை வரும். இந்த புகை வந்து என்னவா மாறும் பார்த்தீங்க அப்படின்னா இதையும் நம்ம என்ன பண்ணுவோம், தாயத்தில் வந்து அரைச்சி போட்டு நம்ம தாயத்துக்குள்ளார போட்டு அரைச்சி பண்ணுவோம். Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மூலிகையினுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தேவதாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி தெய்வ பூதாளம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நீர் பூதாளம்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தெய்வ பூதாளம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது. இந்த தெய்வ பூதாள மூலிகைக்கு ரெண்டு தன்மைகள் உண்டு. ஒன்று, ஒரு மரத்தை வந்து பற்ற ஒரு செடியை பற்ற வைக்கிறீங்க அப்படின்னா டைம் எடுக்கும், ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் அது பற்றும் இல்லையா. ஆனால் இந்த தெய்வ பூதாள மூலிகை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பில் காமிச்சதுமே டக்குன்னு பற்றிக்கும். இதனுடைய தன்மை அது அவ்வளோ பெரிய வசீகர ஆற்றல் அதில் உண்டு. அதே சமயத்தில் அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னா டக்குன்னு பற்றிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். இந்த தெய்வ பூதாளத்தை நீங்கள் வந்து பற்ற வச்சு கற்பூரமாக காமிக்கலாம். இன்றைக்குமே வந்து மிக பழமையான ஆலயங்களில் இது மாதிரி மாந்திரிகம் சார்ந்த ஆலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெய்வ பூதாளத்தை தான் முதல்ல வந்து சுவாமிக்கு காமிப்பாங்க. இது பற்ற வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜோதி தீபமாட்டம் எரியும். இப்படி அப்படி நல்லா சாமிகள்லாம் காமிச்சு முடிச்சு அணைச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து புகை வரும். இந்த புகை வந்து என்னவா மாறும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாம்பிராணி வாசனை உருவாக்கும். இது எல்லா விதமான பூஜை அறைகளும் இதை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி எல்லா விதமான பூஜை அறைகளையும் வச்சு நீங்கள் வழிபாடும் செஞ்சுட்டு வரலாம். இதுக்கு வந்து சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் இதுலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இது பூஜையிலையும் வச்சு பயன்படுத்தலாம், அல்லது சாம்பிராணி தீபமும் பயன்படுத்தலாம். இல்லை பணம் வைக்கக்கூடிய பெட்டிகள் வச்சிங்கனாலும் தெய்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பாதுகாப்பையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. நம்ம செய்யக்கூடிய தொழிலில் லாபத்தை தரக்கூடியது. இதையும் நம்ம என்ன பண்ணுவோம், தாயத்தில் வந்து அரைச்சி போட்டு நம்ம தாயத்துக்குள்ளார போட்டு அரைச்சி பண்ணுவோம். ஸோ இது எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி நிறைந்த விஷயங்கள் தான். இது வந்து எல்லா இடங்கள்லையும் ரொம்ப எளிமையாக கிடைச்சிடாது. யாருக்கு பிராப்தம் இருக்குதோ அவங்களுக்கு தான் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இதை வந்து நீங்கள் நார்மலாக ஒரு சின்ன பீஸை எடுத்து நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் பாதுகாப்பாக வீ பர்ஸில் வச்சுட்டு போனீங்கன்னாவே எதிர்மறை சக்திகள் அனைத்துமே விலகி ஆட்டோமேட்டிக்காக நேர்மறை சக்திகள் வருகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இதை வந்து பயன்படுத்துங்க. ஒரு அற்புதமான மூலிகை. இதனுடைய பேர் வந்து தேவதார். இன்றைக்கி வந்து தேவதாரு பிரேஸ்லெட்டு, தேவதாரு மணி மாலை இதெல்லாமே இன்றைக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதனுடைய பயன் என்னன்னா தெய்வீக ஆற்றலை அதிகரித்து கொடுக்கும், தெய்வ ஆக்கர்ஷணத்தை கொடுக்கும். குலதெய்வ கோயிலில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க சாம்பிராணி தூபம் காட்டினாங்க அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் போய் சேரும். இப்போ சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு வில்வ மரத்தை கொண்டு போய் ஒரு சிவன் கோயிலில் வச்சுட்டிங்கன்னா முதல் வில்வத்தை எப்போ பொறிச்சு சிவனுக்கு போடுறாங்களோ அன்னைக்கு உன் கர்மம்லாம் நிவர்த்தி ஆயிப்போன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வந்து இதை பயன்படுத்த பயன்படுத்த தெய்வங்களுக்கு சக்தி அதிகமாகும். அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி தெய்வீகத்தன்மையை அதிகப்படுத்தும். இதனுடைய பேர் வந்து தேவதாரு தெய்வ பூதாளம். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள்.